Welcome to Sathiyam Creation. நம்ம சேனல் நிறைய அஜால் குஜால் ப்ராடக்ட் இருக்குது. அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்னுடைய நம்பர் அதில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ரீசெண்டாக ஒரு பிள்ளை ஒன்று கமெண்ட் பண்ணிச்சு, இந்த மாதிரி ப்ளோ ஜாப் பண்ணுறது எப்படின்னு தெரில, பண்ணலினா என் பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, இவனுக்கு மட்டும் தேட்டரில் கூப்பிட்டு போய்கிட்டு நாலு குத்து குத்திடுவாங்க விரல வச்சுட்டு, குத்திட்டு நீ சப்பு சப்புனா எப்படி சப்ப முடியும்? சப்ப முடியாது. ஆக்சுவலாக இதில் என்ன யதார்த்தம் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து தெரியாது, ஒரு சில பேருக்கு தெரியாது எப்படி பண்ணுறதுன்னு, ஒரு சில பேருக்கு பண்ண தெரிஞ்சாலும் பிடிக்காது. ஃபஸ்ட்டு இன்றைக்கி தெரியாததை பற்றி பார்ப்போம், நாளைக்கு வீடியோவில் வந்து பிடிக்காததை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம பயிலோ எல்லாம் பாருங்கன்னா ஒன்றா நம்ம திருட்டு பசங்க போயிட்டு எல்லாம் போன் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி சப்புறாங்க, இப்படிலாம் வாய் வச்சு நக்கிறா, அதெல்லாம் நீனும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, எதிர்பார்க்குறது தப்பே கிடையாது, அதை வந்து அவங்கள செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். இப்போ நம்மளே பார்த்தோன்னா தொடர்ந்து வந்து அதில் 5 நிமிஷம் நக்கிக்கிட்டே இருப்பாங்க. 5 நிமிஷம் நம்மளால் நக்க முடியும்னு பார்த்தா நாக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சோம், வாய் வலிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி எப்படி தொடர்ந்து சப்ப முடியும் அப்படின்றத யோசிக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, சப்புறதுக்கான சுச்சுவேஷன் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பப்ளிக்கான ஒரு சுச்சுவேஷனில் இல்லை வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாத சுச்சுவேஷனில் திடீர்னு வாய் வச்சு சப்புறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஓகேவா? இல்லை நான் பார்த்தேன்ல பாரு, இது இப்படிலாம் செய்கிறாங்க, இதேமாதிரி நீ பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாலும் பரவாயில்ல, அதையும் காட்ட மாட்டாங்க. ஏன்னா அதில் ஒரு பயம், எங்கே இதேமாதிரி நம்மளையும் நக்க சொல்லிடுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சுயநலம் இருக்கும். அதனால் அதையும் காட்ட மாட்டாங்க. பாரு இதுக்கு இவனுக்கு எவ்வளோ பெருசு இருக்குது, உனக்கு ஏன் சின்னதாக இருக்குன்னு கேட்டாக்கா மானம் போயிருமேன்னு சொல்லிட்டு அதையும் காட்ட மாட்டாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பொண்ணுங்களுக்கு பொதுவாக பார்த்தோன்னா இந்த வீடியோ பார்த்த அனுபவம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அதிகமாகிடுச்சு. மேக்ஸிமம் வந்து இப்போ இருக்க 90s kids அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்த அனுபவம் இல்லை அப்படின்றதுனால எப்படி ஆண்களுக்கு தேவை அப்படிங்கிறது பெண்களுக்கு முதல்ல தெரியாது. இதை வந்து பொறுமையாக சொல்லித் தரணும். இந்த மாதிரிலாம் பண்ணால் எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரிலாம் பண்ணால் பிடிக்காது அப்படிங்கிறது. இதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாழைப்பழத்தை நல்லா உரிச்சிட்டு அந்த வாழைப்பழத்தை நல்லா உள்ளே விட்டு விட்டு எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து ஆணுறுப்பு இருக்கக்குள்ள உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இது வந்து டெய்லியும் பண்ணலாம், இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் கூட பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில பேருக்கு வந்து நாக்கால் நல்லா ரஃப்பாக நக்கு நக்க ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஃபுல்லாக முத்தம் கொடுத்த ஃபோர்ஸாக விதைப்பையிலையோ இல்லை வந்து ஆணுறுப்பை சுற்றி முத்தம் வந்து அதிகமாக சத்தம் வர்ற அளவுக்கு அழுத்தமாக கொடுத்தோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு உணர்ச்சி வந்து வரும். இதை வந்து ப்ளோஜாபாக பண்ணுறவங்க அப்படின்றத தாண்டி நாமளும் வந்து கணவன் மனைவி உடல் உறவு பண்ணக்குள்ளேயே இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா அதிகப்படியான விரைப்புத்தன்மை வரும்.
விரைப்புத்தன்மை வரல, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பண்ணலாம். கண்ணாப்பின்னான்னு பின்புறத்துலேயும் விதைப்பை பகுதியில் ஆணூர் பகுதியில் வந்து முத்தத்தை அழுத்தி அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா, சத்தம் வர்ற அளவுக்கு முத்தம் கொடுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சுருங்கி போனதும் நல்லா தூக்கிட்டு வந்துடும். ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா ஒரு சில பேருக்கு வந்து பல்லு பட்டால் பிடிக்காது. ஆரம்ப காலத்தில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக பண்ணக்குள்ளே பல்லு பட்டால் பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல்லால் கடித்தா ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா சுயம் நல்லா பண்ணி பண்ணி ஆணுறுப்பு கொஞ்சம் மரத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து சாஃப்டாக பண்ணுறதோட கொஞ்சம் ஹார்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து கை அடிச்சுக்கிட்டே பண்ணாக்கா, கை வச்சு நல்லா ஒரு 4 ஷேக் பண்ணிவிட்டு அப்புறம் வாய் வச்சு சப்புறது, மறுபடியும் பண்ணிவிட்டு சப்புறது, மறுபடியும் பண்ணிவிட்டு சப்புறது, பண்ணிவிட்டு நக்கிறது, இந்த மாதிரி பண்ணாக்கா பயங்கரமாக வந்து மூடாகும், பயங்கரமாக வந்து பிடிக்கும், ரொம்ப இன்வால்வ் ஆயிடுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து நாக்கால் ரொம்ப ரஃப்பாக நக்கிறது, அதாவது 2 ஷேக் பண்ணுறது, ஃபுல்லாக அழுத்தி நக்கிறது, 2 ஷேக் பண்ணுறது, நல்லா ஒரு 4 ஷேக் பண்ணுறது, அழுத்தி நக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து கிரிப்னஸ் அதிகமாக கொடுக்குறது, உராய் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் என்ன தோணுதுன்றதை பேசிக்கணும் ஃபஸ்ட்டு 2 பேருமே. எனக்கு இதெல்லாம் தோணுது, உனக்கு இது தோணுதா, எனக்கு இப்படி பண்ணால் பிடிக்குது, உனக்கு பிடிக்குதுன்னா பொறுமையாக பண்ண வைக்கணும். இப்போ இல்லை நான் போன வீடியோவில் பார்த்தேன், அவள் வந்து தொண்டை வரையும் இறக்குறா, நீனும் இறக்குனா அதுக்கு அவள் எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னு தெரியாது. அதை போய்ட்டு நார்மலாக இருக்க பிள்ளைகிட்ட நீ பண்ணு அப்படின்னா அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சரியா? தொண்டை வரையும் இறக்குனா கொமட்டிட்டு வரும். நம்மளால இறக்க முடியுமா? நாமளாக ஒரு வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் எடுத்து தொண்டை வரையும் இறக்கடானா இறக்கணும், கொமட்டிக்கிட்டு வரும். வாழைப்பழமே கொமட்டிட்டு வருதுன்னா நம்ம பழம் எப்படி பண்ணணும்னு பார்த்துக்குங்க. சரியா? அதனால் வந்து அந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாங்க கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து ஏன் பெண்களுக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்றத பற்றி போடுவோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.